அந்த கடற்கரை ஓரத்துல மணல்ல உட்கார்ந்து விளையாடு விளையாடுவோமா?
சரி விளையாடுவோங்க.
சின்ன சின்ன வீடு கட்டி விளையாடுவோம்.
ஏக்கா எனக்கும் இந்த விளையாட்டு விளையாடணும்னு ஆசைக்கா.
என்ன
ரொம்ப நாளா சின்ன வீடு கட்டணும்னு எனக்கு ரொம்ப நாளா ஆசை. அதுக்கு ஒன்றும் வழி இல்லாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சின்ன வீடு, பெரிய வீட்டுக்கே வழி இல்லை.
நீ வேற போற ஊர்ல இப்படி சொல்லி சொல்லி ஒரு வீடுக்கு வழி இல்லாம ஆக்கிருவி இவளுக்கு. அம்மா புண்ணியத்துல இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல சின்ன வீடு கட்டிடலாம்.
சின்ன வீடு கட்டி.
சரியா போச்சு. இவன் இப்போதைக்கு கொஞ்சம் பெரிய வீட்டுல இருக்கும் தாயி. ஒரு ஓலையில ஒரு குடிசை கட்டி இருக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை.
ஓ அப்படி
சரி, அதான் சின்ன வீடு தாயி.
எல்லாரும் நம்பி இருப்பாங்க.
கண்டிப்பா.
அப்ப அட்டகாலி எட்டு பேர்களும் மணலில உட்கார்ந்து சின்ன சின்ன வீடு கட்டி
சரி, அட்டு பேர்களும் ஆமா சின்ன சின்ன வீடு கட்டி.
சிரித்து கொண்டு விளையாடி கொண்டு இருக்கிறார்.
சரி, அவள் அப்படி அவங்க விளையாடி கொண்டு இருக்கும் போது
அவள் அப்படி விளையாடி கொண்டிருக்க தாயும் தகப்பனும் இறை தேட சென்று விட்டார்.
ஆமா தாயும் தகப்பனும் பிள்ளைகளுக்கு இறை தேட போயிருக்காம்மா.
அட்டகாளி எட்டு பேரும் சின்ன சின்ன வீடு கட்டி விளையாடி கொண்டு இருக்கிறாள்.
நல்ல பிள்ளைகளுக்கு. சரி, அவள் அப்படி அங்க இருக்க
அவள் அப்படி அங்கே இருக்க ஆதி வெள்ளி கைலாசத்தில் பார்வதா தேவியானவள் பகவானை அழைத்து என்ன கேட்கிறாள் தெரியுமா?
ஆமோ அம்மா என்ன கேட்கிறாள் பாருங்க. அம்மா பார்வதா தேவியானவள்
ஆண்டவனை பகவானே, ஆதிசக்தி வார்த்தை கேளோ,
பகவானே வார்த்தை கேளோ
பார்வதியால் அழகை போலே
அழகை போலே.
பாருலகில் கண்டதுண்டா, ஈஸ்வரியால் அழகை போ
கண்டதுண்டா அழகை போலே
ஈஸ்வரியால் அழ
அழகை போலே
இவ்வுலகில் கண்டதுண்
கண்டதுண்டா ஈஸ்வரியால் அழகை போலே ஈஸ்வரியால் அழகை போலே ஏ இவ்வுலகில் கண்டதுண்டா.
அழகை போலே.
ஏ ஆஹா.